அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு இளைஞனுடைய திருமண வாழ்க்கையை பாழாக்கிய உறவினர்கள் இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகிறது. குறிப்பிட்ட சகோதரர் ஏற்கனவே நீண்ட நாட்களாகிவிட்டது இந்த சம்பந்தமாக வீடியோ போட சொல்லி, ஆனால் போட முடியவில்லை. ஆனாலும் இந்த வீடியோ பகிர்ந்து கொள்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சகோதரன் வந்து பிரான்ஸில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. அவர் தாயகத்தில் முல்லைத்தீவை சொந்த இடமாக கொண்டவர். எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனைகள் போல அவருக்கும் நாட்டில் வாழ முடியாத ஒரு பிரச்சனை காரணமாக பிரான்ஸ் நாட்டுக்கு வந்து எல்லார போலவும் அவரும் கஷ்டப்பட்டு விசா எடுத்து தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டே இருந்தார். தன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற குடும்ப உறுப்பினர்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டுமோ, அவருடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்ற பாதைக்கு என்ன செய்ய வேண்டுமோ அத்தனை விடயங்களையும் பார்த்து பார்த்து செய்தார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தன்னுடைய சகோதரனுக்கு தொழில் முயற்சிகள், தன்னுடைய சகோதரிகளுக்கு திருமண வாழ்க்கை, வீடு, சொத்து, சுகம் எல்லாவற்றையும் வாங்கி கொடுத்து அவர்களுடைய திருமணத்தையும் இனிதே நடத்தி வைத்தார் அப்படின்னு சொல்லிக் கொள்ளலாம். காலங்கள் நகர்ந்தன. இப்படியே காலங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இவருடைய வாழ்க்கையும் முப்பத்தைந்து வயதை தாண்டி ஓடிக்கொண்டிருந்தது. இந்த காலத்தில் அவருடைய பெற்றோர்களினுடைய விருப்பத்தின் பேரில் திருமண ஏற்பாடுகள் இடம்பெற்றன. திருமணமும் நிச்சயிக்கப்பட்டது. எல்லா ஆண்களுக்கும் இருக்கின்ற பொதுவான ஆசை, தன்னுடன் வாழப்போகின்றவள் அல்ல தனக்காக வருகின்ற மனைவி எல்லா பெண்களைப் போல ஒரு அழகான பெண்ணாக அல்லது நடிகைகள் போல அழகாக இருக்க வேண்டும் அப்படின்ற அவா எல்லாருக்குமே இருக்கும். அதே போல அவரும் எதிர்பார்த்த வகையில் அவருக்கு உரிய வாழ்க்கை கிடைத்தது, சந்தோஷமாக அமைந்தது. திருமணம் நிச்சயிக்கப்பட்டு அதுக்கப்புறமாக இவருடைய இங்கே இருக்கின்ற விசா, பிரான்ஸில் இருக்கின்ற விசா ரிஃப்யூஜி விசா, அதனை இமிக்ரேஷன் விசாவுக்கு மாற்றிவிட்டு தாயகத்துக்கு சென்று குறிப்பிட்ட பெண்ணை திருமணம் செய்து மீண்டும் பிரான்சுக்கு வந்து விட்டார். திருமண வாழ்க்கையில் இருவருமே சந்தோஷமாக பயணித்துக் கொண்டிருந்தார்கள். இருவருக்கு இடையில வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. மனைவி ஆசைப்படுகின்ற பொருட்களை எல்லாம் ஆசைப்பட்டு கேட்பதற்கு முன்பதாகவே வேண்டி கொடுக்கின்ற சுபாவம் கொண்டவர் இந்த சகோதரர். இப்படியே இருக்கின்ற பொழுது தன்னுடைய மனைவிக்கு என்ன கேட்டாலுமே, ஒரு புது தொலைபேசி வந்துவிட்டால் புது தொலைபேசி, அல்லது புது ஆடை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் புது ஆடை. அது மட்டுமில்லாமல் பிரான்ஸ் நாட்டுக்கு வருவதற்காக அங்கே மொழி படிக்க சொல்லி மொழி படிப்பதற்கான முயற்சிகள், அது மட்டுமில்லாமல் இங்கே வந்ததுடனே வேலை செய்வதற்கான முயற்சிகளில் என்னென்ன தொழில் முயற்சிகள் இங்கே பண்ணலாமோ அத்தனை தொழில்களையும் வந்து பழக சொல்லி படிக்க சொல்லி அனுப்பிய எல்லா விஷயமும் இந்த சகோதரன் செய்து கொண்டிருந்தார் இங்கிருந்து கொண்டு.
இப்படியே இருக்கின்ற பொழுது தன்னுடைய மனைவியை தன்னுடைய பெற்றோரோடு தன்னுடைய சகோதர சகோதரிகளோடு கூட்டிக் கொண்டு வந்து சேர்த்து விட்ட பெருமையும் இவரை சாரும். தன்னுடைய மனைவியை தன்னுடைய பெற்றோரோடும் சகோதர சகோதரிகளோடும் இணைத்து விட்டிருந்தார் இந்த சகோதரன். ஆனாலும் அங்கே சென்ற மனைவி தாயாரோடு சகோதரர்களோடு சகோதர சகோதரிகளோடு முரண்படுவதற்கான வாய்ப்புகள் கிடைத்தது. மனைவி ஒன்றை இவருக்கு சொல்ல, சகோதர சகோதரிகள் ஒன்றை சொல்ல, தாயார் ஒன்றை சொல்ல, இப்படியான முரண்பாடுகளின் விளைவாக குறிப்பிட்ட மனைவிக்கும் கணவனுக்கும் இடையில வந்து முரண்பாடுகள் ஏற்படுகிறது. அவர் இங்கே தன்னுடைய மனைவியை ஸ்பான்சர் மூலம் எடுப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். எல்லா விஷயங்களும் இங்கே சரியாக வருகின்ற பொழுது அங்கே இலங்கையினுடைய பிரான்சினுடைய தூதரகத்தில் தன் மனைவியினுடைய பாஸ்போர்ட்டை கொடுக்க வேண்டிய நேரம் அந்த பொழுது அந்த மனைவி தான் இங்கே வரவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டார். இங்கே இருக்கின்ற இந்த சகோதரனுக்கு வந்து என்ன நடந்தது அப்படின்ற விஷயம் உடனடியாக தெரியவில்லை. காலங்கள் நகர்கின்றன. மனைவிக்கு இங்கே வர விருப்பமில்லை. தன்னுடைய கணவனோடு சேர்ந்து வாழ்வதற்கு அவருக்கு விருப்பமில்லை. ஆனாலும் இந்த சகோதரனுடைய காதலோ குறையவே இல்லை. தன்னுடைய மனைவிக்கு என்னெல்லாம் செய்ய வேணுமோ அதெல்லாம் தான் செய்யாவிட்டாலும் தன்னுடைய தாயினூடாக தன்னுடைய நண்பர்களினூடாக எப்படியெல்லாம் செய்ய முடியுமோ பார்த்து பார்த்து செய்வதற்கு முயற்சி பண்ணினார். ஆனால் குறிப்பிட்ட அந்த மனைவி இவரை விட்டு விலக முடிவெடுத்து விட்டார். இவர் இங்கே இருப்ப இருக்கின்ற சகோதரனுக்கு விஷயங்கள் தெரியவில்லை. சகோதர சகோதரிகள் சொல்வதை மட்டுமே நம்பிக்கொண்டு, தாயார் சொல்வதை மட்டுமே நம்பிக்கொண்டு இவரும் மனைவி மீது வெறுப்பு காட்ட ஆரம்பித்து விட்டார். ஒரு தடவைக்கு பல தடவைகள் இலங்கை போனார். தன்னுடைய மனைவியை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணினார். ஆனாலும் அவரால் தன்னுடைய மனைவியை சமாதானப்படுத்துவது அப்படின்றது மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருந்தது. இவருடைய சமாதானத்துக்கு அவருடைய மனைவியை உடன்பட்டு வருவதாக இல்லை. தனக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டார். சகோதரனால் என்ன செய்ய என்று தெரியவில்லை. உன்னுடைய விருப்பம் நீ விவாகரத்து எடுப்பதுதான் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதையும் நான் தருவதற்கு தயார் அப்படின்னு சொல்லி என்ன அடுத்த கட்ட நடவடிக்கைகளோ அந்த நடவடிக்கைகளை மேற்கொள், நான் வந்து சைன் பண்ணி தருகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு குறிப்பிட்ட சகோதரன் குறிப்பிட்ட அந்த மனைவியினுடைய விவாகரத்துக்கு கையொப்பமிட்டு விட்டார். இந்த காலப்பகுதிகளில் குறிப்பிட்ட பெண் அங்கே படித்த கல்விகளை வைத்துக்கொண்டு, இங்கே இருக்கின்ற சகோதரனுடைய பணத்தில் படித்த கல்விகளை வைத்துக்கொண்டு அங்கே ஒரு அரச நிறுவனத்தில் பணிக்கு சேர்ந்து விட்டார். அது மட்டுமில்லாமல் அங்கே வந்து தன்னுடைய பேரில் சொந்தமாக ஒரு தொழில் நிறுவனமும் ஆரம்பித்திருந்தார்.
இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த சகோதரனும் விவாகரத்தை கொடுத்து விட்டார். கொடுத்து விட்டதுக்கு அப்புறமாகவும் இவருக்கு வந்து தன்னுடைய மனைவியினுடைய வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி விடவும் விருப்பமில்லை. மீண்டும் சேர்ந்து வாழ மாட்டோமோ என்கின்ற ஏக்கத்தில் வந்து தொடர்ச்சியாக அவரை பற்றி வினாவி கொண்டிருக்கின்றார். வினாவி அவருடைய பிரச்சனைகள் எதற்காக தன்னை விட்டு பிரிந்தார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரிடமும் விசாரித்து கொண்டிருக்கின்றார். ஆனால் புரியவில்லை. இவருடைய விவாகரத்தான மனைவிக்கு அங்கே வந்து இரண்டாவது திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது. அந்த இரண்டாவது திருமணத்தை திருமணம் முடித்த அந்த முடித்துக் கொள்கிறாங்க மனைவி. குறிப்பிட்ட அவருடைய கணவர் ஒரு அரச நிறுவனத்தில் பணியாற்றுகின்றார். அவர்களுக்கு ரெண்டு குழந்தைகள் கிடைக்கின்றன. ஆனாலும் இங்கே பிரான்சில் இருக்கின்ற சகோதரனோ தன்னுடைய மனைவி ஏன் எதற்காக என்னை விட்டு பிரிந்தார் என்கின்ற தேடுதல் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அடிக்கடி இலங்கைக்கு போவார். அங்கே போய் முல்லைத்தீவு பகுதிகளில் எங்க தங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருப்பவர்களிடம் வந்து விசாரிப்பார், என்ன காரணத்துக்காக இந்த பிரிவு வந்தது அப்படின்றது யாருக்காவது சொன்னார்களா, அல்லது மனைவியினுடைய நட்பு வட்டாரங்களை தேடி கண்டுபிடித்து அவர்களோடு பேசுவது, அவர்களோடு நண்பர்களாகி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பேசுகின்றது. இப்படியாக இருக்கின்ற பொழுது இவரால் வந்து காரணங்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு கட்டத்தில் இவரால் வந்து இந்த காரணம் என்ன காரணத்துக்காக தன்னோடு தன்னுடைய மனைவி சண்டை பிடிக்கிறார், தன்னுடைய மனைவி எதுக்காக தன்னை விட்டு விலகினார் அப்படின்ற காரணம் கண்டுபிடிக்கப்படுகிறது. இவர்களுடைய அங்கே இருந்த சகோதரர்கள் எல்லாருமே திட்டமிட்டு சதி செய்கிறார்கள். எப்படி என்று சொல்லி சொன்னால், இவர் வந்து திருமண வாழ்க்கைக்குள் புகுந்து விட்டார், அல்லது இவர் மனைவியோடு இங்கே சந்தோஷமாக இருந்தால், அதை மனைவி ஸ்பான்சர் பண்ணி இங்கே வந்து சேர்ந்து விட்டார், அதுக்கப்புறமாக தங்களுக்கான கொடுப்பனவுகள், தங்களுக்கான உதவிகளை தங்களுடைய தம்பி சகோதரன் செய்ய மாட்டார் என்பதற்காக இவர்களை இருவரையுமே வந்து சேர விடாமல் பிரித்து வைப்பது என அவர்கள் முடிவெடுத்ததன் பின்னர் தான் இவ்வாறான செயற்பாடுகளில் வந்து அந்த மனைவியை வந்து இந்த சகோதரனோடு கொழுவி விடுவது, தாயார் சேர்ந்து கொழுவி விடுவது, சகோதரர்கள் கொழுவி விடுவது, தவறான வார்த்தை தவறான விஷயங்களை வந்து சொல்வது, தவறான வார்த்தைகள் பேசினார்கள்னு சொல்வது, தவறான நபர்களோடு பழகுகிறார், வேறு ஆண் நபர்களோடு பழகுகிறார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட இருவரையும் பிரித்து விட்டு விட்டால் தங்களுடைய சகோதரன் தங்களை பிரிப்பார் அப்படின்னு சொ தங்களை பார்ப்பார் அப்படின்னு சொல்லி அவர்கள் நினைத்ததன் விளைவாக குறிப்பிட்ட அந்த மனைவியையும் இவரையும் பிரித்தார்கள் அப்படின்னு சொல்லி காதை இவருடைய காதுக்கு, சகோதரனுடைய காதுக்கு வருகிறது. மீண்டும் இலங்கை போகிறார். இலங்கை போய் இந்த விஷயங்கள் சம்பந்தமாக ஆதாரத்தோடு அவருடைய சகோதர சகோதரிகளோடு குறிப்பிட்ட சகோதரன் பேசுகிறார். குறிப்பிட்ட சகோதரன் ஆதாரத்தோடு இந்த விடயங்களை பேசுகின்ற பொழுது அவர்களிடம் பதிலில்லை, எல்லாமே மௌனமாக இருக்கிறது. இறுதியில் இதுவரை காலமும் தான் அனுப்பிய பணத்துக்காக தனக்காக என்ன வாங்கினீர்கள், என்ன சொத்து இருக்கிறது, அல்லது எனக்காக என்ன செய்து வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது எதுவும் இல்லை. அதுவும் அங்கே வந்து பூச்சியமாக காணப்படுகிறது. இறுதியில் கனத்த இதயத்தோடு தன்னுடைய வாழ்க்கை இனி இப்படியே போக விட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி பிரான்சுக்கு வந்து சேர்ந்து விட்டார். ஆனால் அவரை விட்டு விலகிய முதல் மனைவி சந்தோஷமாக வாழ்கிறார், சகோதரர்கள் சந்தோஷமாக வாழ்கிறார்கள்.
தாய் தந்தையர் சந்தோஷமாக வாழ்கிறார்கள். ஆனால் இந்த சகோதரன் இன்னமும் கண்ணீரோடு பயணிக்கிறார். இது வந்து என்னோடு பகிர்ந்து கொண்ட விஷயம். இதை வந்து அவங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது ஒரு விழிப்புணர்வுக்காக, உங்களுக்காக கொஞ்சம் சரி சேர்த்து வையுங்க. திருமண வாழ்க்கை அப்படின்றது வந்து மூன்றாம் நபர் அந்த திருமண வாழ்க்கைக்குள்ளே வந்து பூந்து கொண்டால் நிச்சயமாக எந்த ஒரு திருமண வாழ்க்கையும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. எல்லாமே கேள்விக்குறியாகும். இப்படியான பிரிவுகள் ஏற்படுவதற்கு மூன்றாம் நபர்களே காரணமாகிறார்கள் அநேகமான திருமண வாழ்க்கையில். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.